வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி நம்ம செம்பரி குட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்ற தீவனம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் நேப்பியர். இந்த பங்களாதேஷ் நேப்பியர் ஆடு குட்டி எப்படி நல்லா விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்கள். செம்பரி ஆடும் வெள்ளாடும் ரெண்டுமே விரும்பி சாப்பிடும். சின்ன சின்ன குட்டி தான் அது. அப்போ தான் பால் குடி குட்டி தான் வாங்கிட்டு வந்தோம் சந்தையில். நல்லா விரும்பி சாப்பிடுது. இந்த கரணை வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து ஒரு கரணை வந்து ₹1 வரும். நம்ம பார்சல் மூலியமாக வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். பங்களாதேஷ் நேப்பியரில் தண்டு பார்க்க உங்களுக்கு லைட்டாக பிங்க் கலர் வரும். அடித்தண்டு மட்டும் நீங்கள் பார்க்கலாம், இதான் வித்தியாசம் வரும். நல்லா விரும்பி சாப்பிடு பாருங்க ஆடு. உள்ளே அப்படியே வேப்பந்தழை வச்சுருக்கிறேன். சரி உள்ளே புழு வந்து சாப்பிட்டு அப்படின்ட்டு, குடல் புழு வந்துச்சுன்னா வேப்பந்தழை எதுனா செத்துரும் அப்படின்ட்டு ஒரு இது வச்சுருக்கிறேன். அப்படியே பங்களாதேஷ் நேப்பியரை PH18 சொல்லக்கூடிய பங்களாதேஷ் நேப்பியர் நல்லா விரும்பி சாப்பிடுது. இந்த கரணை உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நம்ம தமிழ்நாடு முழுவதும் பார்சல் மூலம் அனுப்பிச்சிட்டுருக்குறோம். உங்களுக்கு ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கு தீவன பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த கரணையை போடலாம், நல்லா விரும்பி சாப்பிடும். நன்றி, வணக்கம். மேலும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வேலி மசால், குதிரை மசால், அகத்தி, சவுண்டால், சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர், மக்காசோல் நேப்பியர், கோ 4 கோ 5 இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்பரை கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. நாங்கள் பார்சல் மூலம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். நம்மள்ட்ட 26 வகையான விதைகள் இருக்குது.